Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Elite collections பார்க்க போகிறோம். எலைட் அப்படின்னாலே செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக இருக்கும். அதோட ஸ்மூத்னஸாக இருக்கட்டும், அதோட டிசைன்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே தாறுமாறாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலைட்டில் இருக்கக்கூடிய டசர் கலெக்ஷன்ஸ். ரேட் வந்து கண்டிப்பாக வந்து ச கூட தாங்க இருக்கும், மூவாயிரத்தி அறநூறுபா. பட் அதுக்கேற்ற மாதிரியான உழைப்பும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு குவாலிட்டி ஸ்டஃப்பும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரெண்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த சாரீலாம் நம்ம வியர் பண்ணிட்டு போனால், ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கட்டிட்டு போனோம்னா நம்ம மட்டும் தான் யூனிக்காக தெரியும். இதுதாங்க ப்ளவுஸு. இப்போ வந்து நம்ம மற்ற சாரீலாம் கட்டிட்டு போனால் நம்ம கட்டியிருக்கும் போதே ஃபங்க்ஷனில் இன்னும் ரெண்டு மூணு பேர் கட்டியிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி Elite collection உடுத்தும் போது இது எல்லாமே யூனிக் பீசஸாக இருக்கும். கடைகள்லேயே வந்து ஒவ்வொரு பீஸ் தாங்க இருக்கும். இந்த பேட்டர்னில் தான் என்னமோ இன்னும் மூணு பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ரொம்ப ரேராக தான் இருக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் பீசஸாக நம்ம பார்க்குறது. எரைல் எலைட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து யூனிக் பீசஸாக தான் ரொம்ப வந்து பெரும்பாலும் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு யூனிக்காக தெரியணும், நீங்கள் மட்டும் வந்து தனித்துவமாக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி Elite collections நீங்கள் ட்ரை பண்ணலாம். மூவாயிரத்தி அறநூறுபாய்க்கு ரொம்ப அழகான சாரீ. எனக்கு அந்த பர்பிள் ஷேடு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த மூணு சாரியில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சின்ன வீடியோ தான். ஸோ என்னால் வீடியோஸ் போய் எடுக்க முடியலங்க. எனக்கு வந்து நாச்சியாஸ்லேருந்தே வீடியோ எனக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றனால என்னால் போய் எடுக்க முடியல. கூடிய சீக்கிரம் கண் பேக் டு the form வந்துட்டு உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வருங்க. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.